அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து நைலான் 6,6 இந்த பலப்படியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நைலான் அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு மூணு விதமான பலப்படிகள் இருக்குது. ஒன்று நைலான் 6,6, இன்னொன்று நைலான் 2,6, இன்னொன்று நைலான் 6. ஸோ ஒருத்தரோட அந்த அமைப்பு, தயாரித்தல், பயன்கள் இதெல்லாம் தனித்தனி வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நைலான் 6,6 பற்றி மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, என்ன மனசில் பதிய வைக்கணும்னா, நைலான் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் அமைடு தொகுதி இருக்கும். இந்த அமைடு தொகுதிகள் தான் திருப்பி திருப்பி வரும். அதனால் அதை பாலி அமைடு தொகுதிகள் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நைலான் என்பது ஒரு பாலி அமைடு. இப்போ அமைடுனா என்னன்னு தெரியணும். CONH நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. CONH தொகுதிக்கு தான் அமைடு தொகுதின்னு பேர். இன்னும் சொல்லப்போனால் CONH2 தான் அமைடு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து பலப்படியாக்கல் வினையில் ஈடுபடுதா, அப்போது அந்த பலப்படியில் CONH தொகுதி தான் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி இருக்கும். இந்த CONH தொகுதியில் இந்த CO எங்கேருந்து வந்திருக்கும், யாருக்கிட்டேருந்து வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிலம் கிட்டேருந்து வந்திருக்கும். ஏன்? அமிலத்தோட வினைச்செயல் தொகுதி C double bond O OH. இந்த NH அப்படிங்கிறது அமீன் கிட்டேருந்து வந்திருக்கும். யார் அமீன்? NH2. அப்போது இந்த நைலான் 6,6 அப்படிங்கிற பலப்படியோட தயாரித்தலை பார்க்க போகிறோம். அந்த பலப்படி யாருக்கிட்டேருந்து உண்டாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தர்கிட்ட COOH இருக்கணும், இன்னொருத்தர்கிட்ட அமீன் இருக்கணும். இல்லை ஒருத்தர்கிட்டயே இந்த COOH Ameen ஒருத்தர்கிட்டயே இருக்கலாம். ஆனால் இந்த நைலான் 6,6ல் இந்த அமில தொகுதி ஒரே சேர்மத்துக்கிட்ட இருக்கும், இந்த NH2 தொகுதி ஒரே சேர்மத்துக்கிட்ட இருக்கும். இப்போ இது தனி ஒரு படி ஒற்றை மூலக்கூறு, இது தனி ஒரு படி ஒற்றை மூலக்கூறு. இந்த ரெண்டு ஒற்றைப்படி மூலக்கூறுகள் வினை புரிஞ்சு தான் இந்த நைலான் 6,6 ஃபார்ம் ஆகும். சரி, ஒருத்தர்கிட்டயே அமில தொகுதிகள் இருக்கும், ஒருத்தர்கிட்டயே அமீன் தொகுதிகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சேர்மத்துக்கான இந்த பலப்படிக்கான ட்ரிக்கு. இப்போது இந்த நைலான் கிட்ட இருக்கிற நம்பரை பாருங்க, 6,6 அப்படின்னு இருக்கு. இந்த நம்பருங்கள்ட்ட இருந்து நம்ம ரெண்டு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கலாம், எதையுமே மெமரைஸ் பண்ணாமல் மனப்பாடம் பண்ணாமல். அதாவது நைலான் 6,6 அப்படிங்கிற பலப்படி ரெண்டு ஒரு படி வினை புரிஞ்சு உண்டாக போகுது. இந்த முதல் 6 ஒரு படி கிட்ட, ஒரு படி கிட்ட 6 கார்பன் அணுக்கள் இருக்கணும். இந்த 6 இன்னொரு ஒரு படிக்கிட்டையும் 6 கார்பன்கள் இருக்கணும். அதை தான் இது சொல்லுது. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ எப்படி புரிஞ்சுக்கணும்? 2 நம்பர் இருக்குது, அப்போ 2 பேர் வினை புரிஞ்சால் கிடைக்கிற பலப்படி தான் இந்த நைலான். 1 2 பேர், அந்த 2 பேர்கிட்ட 6 6 கார்பன் அணுக்கள் இருக்கணும். அடுத்த ஹிண்ட்டு 2 பேர் முதல் ஹிண்ட்டு. ரெண்டாவது ஹிண்ட்டு 6 கார்பன் அணு, இவர் 2 பேர்கிட்டையும் 6 6 கார்பன் அணு இருக்கணும். மூணாவது ஹிண்ட்டு பாருங்க, 2 ஒரே நம்பர், ரைட்டா? அப்போது ஒருத்தர்கிட்ட இருக்கிற, இப்போ இவர்கிட்ட 2 பேர் இருப்பாங்க, 2 ஒரு படி வினை புரிஞ்சு தான் இந்த பலப்படி உருவாகுதுன்னு சொன்னோம். ஸோ இவர்கிட்ட 2 வினைச்செயல் தொகுதி இருக்கும், இவர்கிட்ட 2 வினைச்செயல் தொகுதி இருக்கும். அந்த 2 வினைச்செயல் தொகுதியுமே சேமாக இருக்கும். ஏன்னா இங்கே நம்பர் சேமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு தான், சேமாக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த ஒற்றைப்படி மூலக்கூறுகளோட ஃபார்முலா எழுதுனேன்னா ஆஹா இதுதான் ட்ரிக்கான்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இந்த பேரை வச்சையே எப்படி அந்த சேர்மங்களோட ஃபார்முலாவை நான் எழுத போகிறேன்றதை கவனிங்க. நீங்கள் முதல்ல அங்கே வினைப்படு மூலக்கூறுகளோட ஒற்றைப்படி மூலக்கூறுகளோட ஃபார்முலா எழுதிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸி இந்த நைலான் 6 6ஓட ஸ்ட்ரக்சர் எழுதுறது. இப்போ பாருங்கள், 2 பேர், அதனால் முதல்ல நான் ப்ளஸ் போட்டுடுறேன். இப்போது அந்த 2 பேரில் இவர்கிட்ட 6 கார்பன் அணு இருக்கணும், இவர்கிட்ட 6 கார்பன் அணு இருக்கணும். 1. ரெண்டாவது வினைச்செயல் தொகுதி பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், COOH இருக்கணும், NH2 இருக்கணும். இப்போது நான் முதல் ஃபார்முலா எழுத போகிறேன். ஸோ 2 வினைச்செயல் தொகுதியுமே சேமாக இருக்கணும், 2 பக்கம் வரப்போகிறாங்க. COOH இன்னொன்று COOH தான் இருக்கணும், ரைட்டா? இப்போ நைலானில் இதே மாதிரி ஒரே வினைச்செயல் தொகுதி இருக்கலாம், இல்லை COOH ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல, COOH இருக்கணும், NH2 இருக்கணும். இங்கே COOH இருக்கலாம், இங்கே NH2 இருக்கலாம், இல்லை இதுவுமே NH2 இதுவுமே NH2வாக இருக்கலாம். ஸோ 3 விதமாக இருக்கலாம். பட் இங்கே என்ன விதமாக இருக்குன்றதுக்கு இந்த நம்பர் தான் நமக்கு ஹிண்ட்டு, 6 6ன்னு இருக்குது. அப்போ 2 வினைச்செயல் தொகுதியும் ஒன்றா தான் இருக்கணும். ஸோ முதல்ல எழுட்டோமா? அடுத்தது இவர்கிட்ட 6 கார்பன் அணு இருக்கணும். 2 கார்பன் அணு இங்கே ஆல்ரெடி இருக்குது. அப்போ இன்னும் 4 கார்பன் அணு குறையுது. ஸோ அதுக்காக CH2 போட்டுடுறேன். 4 கார்பன் அணு வேணும், அதனால 4 போட்டுடுறேன். ஸோ ஒரு ஒற்றைப்படி மூலக்கூறோட ஃபார்முலா நான் எழுதிட்டேன். அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக இன்னொருத்தர் NH2வாக தான் இருக்கணும். ஏன்னா அமைடு அப்படிங்கிறப்ப COOH NH2 தான். இப்போது இவர்கிட்ட NH2, ரெண்டு பக்கமும் அந்த வினைச்செயல் தொகுதி வரும். NH2 NH2. இப்போ இதில் இன்னொரு நமக்கு ட்ரிக் என்னது, இதுலேயும் 6 கார்பன் அணு இருக்கணும். ஆனால் இதில் 2 NH2 போட்டோம், ஒரு கார்பன் அணு கூட இல்லை. 6 கார்பன் அணு வேணும். அதனால் நான் CH2 போடுறேன். ஏன்னா நடுவில் CH2 CH2வாக தான் கனெக்ட் ஆக முடியும். ரைட்டா? இப்போ 6 வேணும், அதனால் 6 போட்டுடுறேன். ஸோ இவங்க 2 பேர் தான் அந்த ஒற்றைப்படி மூலக்கூறுகள். இப்போ நீங்கள் ட்ரிக்கை பாருங்கள். நைலான் 6 6ஆ 2 நம்பர் வருதா, 2 ஒரு படி. 6 6 அப்படிங்கிறப்ப 2 6 கார்பன் அணு குறிக்கும். இதில் 6 கார்பன் அணு இருக்கா, இதில் 6 கார்பன் அணு. அடுத்தது ஓகே. அடுத்தது 6 6 அப்படிங்கிறது ஒரே மாதிரி நம்பர், ஒரே மாதிரி நம்பர். அப்போது நம்ம எடுத்துக்கிற 2 ஒற்றைப்படி மூலக்கூறுகளை ஒரே மாதிரி வினைச்செயல் தொகுதி வரணும். இப்போ நம்பர் 2 6ன்னு வருது. அப்போது ஒரு சேர்மத்தில் ஒரு பக்கம் COOH இன்னொரு பக்கம் NH2ன்னு அர்த்தம். ஸோ வேறு வேறு நம்பர் வர்றப்ப ஒரு ஒற்றைப்படியில் வேறு வேறு வினைச்செயல் தொகுதி, ஒரே நம்பர் வருதா, அதனால ஒரு சேர்மத்தில் ஒரே வினைச்செயல் தொகுதி. புரியுதா உங்களுக்கு? இதே நான் ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஒன்ஸ் உங்களுக்கு இந்த ஒற்றைப்படி மூலக்கூறுகளோட ஃபார்முலா எழுத தெரிஞ்சிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன விளைபொருள் கிடைக்குமோ அதோட ஃபார்முலாவை தப்பு இல்லாமல் கண்டிப்பாக எழுதுவீங்க. நம்ம இங்கே என்ன ட்ரை பண்ணுறோம்னா வெறும் நைலான் 6 6 அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு சில அடிப்படை விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு மனப்பாடமே பண்ணாமல் ஃபார்முலாவை எப்படி எழுதுறது அதை தானே பார்க்குறோம். இப்போ இதோட பேர் என்னது? இது ஒரு COOH அமிலம், இதுவும் இன்னொரு COOH 2 அமிலம். அப்போ டைஆயிக் அமிலம். மொத்தமாக எத்தனை கார்பன் இருக்குது பாருங்கள், 6 கார்பன் இருக்குது. அப்போ ஹெக்ஸனாயிக் அமிலம். ஆனால் நம்பர் போடுறப்ப இதுக்கு 1 போடுவோம், இது கடைசியில் வரும், இது 6 வரும். அப்போது இதோட பேர் என்னன்னா ஹெக்ஸேன் 1,6 டை ஆயிக் அமிலம் இல்லை யாயிக் அமிலம். இடம் பத்தலன்னு மடக்கி எழுதிட்டேன். இப்போ இது என்னது? இது ஒரு டை அமீன். ஏன் டை அமீன்? 2 அமீன் இருக்குது. ஸோ இது அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எழுதினா 1வது கார்பனில் இந்த NH2 connect ஆகிருப்பார், 6வது கார்பனில் இந்த NH2 connect ஆகிருப்பார். மொத்தம் 6 கார்பன் இருக்குது. அப்போ ஹெக்ஸேன் 1,6, சாரி இங்கே இது வரக்கூடாது, டை அமீன். இப்போ இவங்க 2 பேரும் வினை புரியுறாங்க பாருங்கள். அமினோ தொகுதி, 2 அமினோ தொகுதி இருக்குது, 2 கார்பாக்சிலிக் அமில தொகுதி இருக்குது. அதனால் இது அமிலத்தன்மை இருக்குது, இது காரத்தன்மை இருக்குது. முதல்ல இவங்க இந்த 2 தொகுதிகளும் வினை புரிஞ்சு முதல்ல ஒரு உப்பை உருவாக்கிடும், உப்பு உருவாயிடும். அந்த உப்புக்கு பேர் நைலான் உப்புன்னு பேர்.
அந்த உப்பை வெப்பப்படுத்துகிறப்ப அதுலேருந்து H2O போயிட்டு அதுக்கப்புறம் தான் அமைடு தொகுதி உருவாகும். அப்போ நமக்கு நைலான் 6,6 கிடைக்கும். இப்போ இந்த உப்போட ஃபார்முலா என்ன, எப்படி எழுதுறது? இப்போ என்ன பண்ணுங்கள், முதல்ல அமிலத்தை எழுதிருங்க. இந்த பக்கம் இருக்க ஹெச் எடுத்துருங்க, இந்த பக்கம் இருக்க ஹெச் எடுத்துருங்க. இப்போ அவங்க ஹெச் ப்ளஸ்ஸாக போயிடுவாங்க, அங்கே ஓ மைனஸ் இருப்பாங்கன்னு அர்த்தம். புரியுதா? இப்போ நான் எழுதுறேன் பாருங்கள், சி டபுள் பாண்ட் ஓ அப்படியே பார்த்து எழுதுறேன். CH2 4 times C double bond O, O H தான் எடுக்கிறோம். ஸோ ஓ ஹெச் எடுக்கிறோம்னா ஹெச் ப்ளஸ்ஸாக எடுத்துரும். அப்போ இது மைனஸாக இருக்கும், இதுவும் மைனஸாக இருக்கும். இப்போ நம்ம ஹைட்ரஜன் எடுத்தோம்ல, ஹெச் ப்ளஸ் எடுத்தோம்ல, ஹெச் ப்ளஸ், அந்த ஹெச் ப்ளஸ் இங்கே இருக்க ஹெச் ப்ளஸ் இது கூட சேர்ந்துரும். ஏன்னா இங்கே ரெண்டு எலக்ட்ரான் இருக்குல்ல, ஸோ எலக்ட்ரான் இருக்கிறதுனால ஹெச் ப்ளஸ் போய் இது கூட சேர்ந்துரும். இதுக்கிட்ட லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்குல்ல, ஸோ இது கொடுக்குற ஹெச் ப்ளஸ் இங்கே சேர்ந்துரும். அப்போது என் ஹெச் ஏற்கனவே ரெண்டு இருக்குது, இப்போ ஒரு ஹெச் வருது, ஹெச் 3 ப்ளஸ் வேறு வருது, H plus CH2 6 times. இந்த பக்கமும் NH3 plus. ஏன் இப்படி எழுதுறீங்க, ஏன் ஸ்ட்ரெயிட்டாக எழுதக்கூடாதுன்னா, நம்ம வந்து இந்த மைனஸும் ப்ளஸ்ஸும் அட்ராக்ட் பண்ணும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட இருக்கிற மாதிரி நம்ம எழுதிக்கணும். இதுதான் நைலான் உப்போட ஃபார்முலா. சும்மா ரெண்டு பேர் எடுத்து நம்ம எழுதியிருக்கிறோம். நிறைய மூலக்கூறுகள் பலபடியாக்கல் வினையில் நிறைய மூலக்கூறுகள் வினை புரியும். அப்போ இந்த மாதிரி நைலான் உப்புகள் நிறைய ஃபார்ம் ஆகும். இப்போ இதை நம்ம ஹீட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி இருக்கிற மூலக்கூறுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து H2Oவை வெளியேற்றும். அப்போ நமக்கு நைலான் உருவாகும். ஸோ அதோட ஃபார்முலாவை ஸ்ட்ரெயிட் செயினில் எழுத போகிறோம், ஏன்னா அது ஒரு பலப்படி. இப்போ H2O போகும்னா எப்படி போகும்? இங்கே இருக்கிற ரெண்டு ஹெச் இந்த ஓ, அதே மாதிரி இங்கே இருக்கிற ரெண்டு ஹெச் இந்த ஓ, இதுதான் H2Oவாக போயிடும். அப்போ பாருங்கள், நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ ஓ போயிடுச்சு H2Oவா. அப்போ என்ன இருக்குது பாருங்கள், சி டபுள் பாண்ட் ஓ இருக்கா? அடுத்தது என்ன இருக்குது? CH2 4 times இருக்கா? அடுத்தது என்ன இருக்குது? C double bond O. இப்போ இதில் H2 போயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன இருக்கும், H2 போயிடுச்சுன்னா ப்ளஸ்ஸையும் நீங்கள் எடுத்துடணும், NH இருக்கும், NH. அப்புறம் என்ன இருக்குது? CH2 6 இருக்குது. அப்புறம் என்ன இருக்குது? NH தான் இருக்கும், அதுலேருந்து H2 போயிடும். இப்போ அடுத்தது யூரை கனெக்ட் பண்ணும் திரும்ப. அப்படியே இதை பார்த்து எழுத வேண்டியதுதான். C double bond O CH2, சின்னதாக எழுதுறேன் ஏன்னா இடம் பத்தலை அப்படின்றதுனால, C double bond O. இப்போ எழுதிட்டேன்னா அடுத்தது யூரை எழுதணும், NH CH2 6NH. ஓகேவா? இப்போ இதே மாதிரி மாறி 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 அப்படியே கனெக்ட் ஆகிட்டே போகும். அப்போ டோட்டலாக நைலானில் பார்த்தீங்கன்னா யார் ரிப்பீட் ஆவா பாருங்கள், என்ஹெச்சில் ஆரம்பிக்கிறதுல இங்கே ஒரு ப்ராக்கெட் போட்டுருங்க. இது அப்படியே இந்த அமீன்லேருந்து வந்தது. அடுத்தது அமிலத்திலேருந்து வந்தது. இங்கே போட்டுறக்கூடாது, ரெண்டு சிஓவும் உள்ள ப்ராக்கெட்டுக்குள்ளே வரணும். அப்போ இதோட முடிஞ்சு, ஏன்னா இதுக்கப்புறம் திரும்ப என்ஹெச் வந்துடுது. ஸோ இங்கே முடிஞ்சிடுது. இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ஹெச்சிஓ பாண்ட் அமைடு தொகுதி வந்துச்சா? ஸோ இது அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், அதனால என்னன்னு போட்டுடுறோம். ஸோ இதுதான் நைலான். இப்போ இதுவே ரிப்பீட் ஆகிறதுனால இதோட பேர் எப்படி சொல்லலாம்? பாலி. பாருங்க, ஆறுனா ஹெக்ஸா, CH2 குரூப்புக்கு மெத்திலீன் குரூப்புன்னு பேர். ரெண்டு அமைடு தொகுதி ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ இந்த ஹெக்ஸா மெத்திலீனுக்கு பக்கத்தில் இங்கே ஒரு என்ஹெச்சிஓ இருக்குது, இங்கே ஒரு என்ஹெச்சிஓ இருக்குது. ஸோ பாலி ஹெக்ஸா மெத்திலீன் டயமைடு. அப்படி பார்த்தா நமக்கு என்ஹெச்சிஓ, இந்த பக்கம் என்ஹெச்சிஓ. ஸோ இதை தான் இங்கே ஹெக்ஸா மெத்திலீன் டயமைடு அப்படின்னு சொல்கிறோம். பட் இங்கே ப்ராக்கெட்டை போடாதீங்க, ஏன்னா let us go with the book, book படி போவோம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் நைலான் 6,6ஓட தயாரித்தலுக்கான ஈக்குவேஷன். நிறைய இதுக்கு யூசஸ் இருக்குது. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, இந்த பிளாஸ்டிக்கு அட்டை மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் தயார் பண்ணுறதுக்கு இந்த நைலான் 6,6 யூஸ் ஆகுது. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் வேறு.